என்னை இப்படியான விஷயங்களை வந்து நிச்சயமாக வந்து காட்டும் அப்பதான் எங்களுக்கும் வந்து ஒரு நம்பிக்கை வரும் வந்து இது ஒரு இனவாதம் இல்ல இது இது தாண்டி வந்து காணியை இந்த விஹாரிக்கு கட்டி இருக்கிற அந்த காணிக்கு பதிலாக அதை தந்தால் தாங்கள் மத ஒற்றுமைக்காக முடிந்த ஒரு கோயிலை இடிப்பது என்று கேட்பது பௌத்த தனமானது இந்து மதமோ எல்லா மதமும் சம்மதம் இந்து மதம் ஆகவே கட்டிய அந்த விகாரையை வைத்து விட்டு ஐ வந்து ஜனாதிபதி அவர்களே ஆறு ஏக்கர் காணி வந்து தனியார்ட காணி தையட்டில வந்து தனியார்ட காணி பறிக்கப்பட்டு சட்டவிரோதமாக அது அக்விசிஷன் செய்யாமல் பறிக்கப்பட்டு ஒரு விகாரை கட்டி இருக்கு உண்மையிலே தையட்டியில் வந்து விஹாரை கட்டுறதுக்குரிய காணி அங்கே இருக்கு விஹாரைக்குரிய காணி இருக்கு அந்த காணியில கட்டாமல் வந்து தனியார்ட காணியை வந்து பறித்து அந்த அந்த ஒடியம் எங்களுக்கு தெரிய வர நாங்கள் இந்த டிசிசி கூட்டத்தில் வந்து அந்த அந்த கல் நாட்டினா ரெண்டாவது நாள் தெல்லிப்பள்ளையிலையும் வந்து அதுக்கு பிறகு இந்த டிஸ்ட்ரிக்ட் லெவல்லையும் வந்து நாங்கள் தீர்மானம் எடுத்தது அது செய்யக்கூடாதுண்டு அப்படி இருக்கவும் வந்து ரெண்டு வருஷத்துக்குள்ள வந்து அதை கட்டி இருக்கு அப்ப இது ஒரு பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட விஷயமும் இல்ல இது தொல்பொருள் சம்பந்தப்பட்ட விஷயமும் இல்ல இது சொல்லப்பட்டது நீங்க செய்யக்கூடாது இது தனியார்ட காணி என்று சொல்லனுக்கு பிறகம் வந்து கட்டி இன்றைக்கு வந்து அந்த ஆறு அந்த ஆறு ஏக்கருக்குரிய தனியார்கள் வந்து நடுத்தருவில இருக்கிறான் வயது போனாக்கள் அப்படியே புள்ளிகள் எல்லாம் வெளியிட போயிட்டு அப்ப அவைக்கு வந்து தங்களோட சொந்த இடங்களுக்கு போக இல்லாம இருக்கு இப்ப இது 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 வந்து இப்ப நாங்க தையட்டில வந்து இருக்க வீஹாருக்குரிய காணியில வந்து கட்டுறத வந்து நாங்கள் எந்த ஒரு இடத்துல வந்து வேண்டாம்னு சொல்லவே இல்லை அப்ப இது தேவையில்லாத ஒரு அணியாய் அப்ப இந்த இந்த விஷயத்துல வந்து நாங்கள் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தாட்டி வந்து நான் நினைக்கிறேன் அது ஒரு அது ஒரு பிள்ளையான ஒரு இதைத்தான் கொடுக்கணும் இப்ப ஒரு வீடு வந்து அனுமதி இல்லாமல் கட்டப்பட்டா வந்து வீட எடுக்க சொல்லிதான் எங்களுக்கு லோக்கல் கவர்மெண்ட் என்று சொல்றாங்க நான் வந்து ஒரு மதிர கட்டினாலே வந்து லோக்கல் கவர்மெண்ட் பெறுவது வந்து நீங்கள் எப்படி கட்டுறீங்க சொல்லி போட்டு அதை வெடிக்கணும்னு சொல்லி நாங்கள் ஆனால் இது சொல்லப்பட்டு மேல் மட்டத்தில் வந்து முடிவெடுக்கப்பட்டு ஏக மனதாக வந்து டிசிசி வந்து கூட்டம் செய்து ஏக மனதாக வந்து முடிவெடுக்கப்பட்டதுக்கு பிறகு வந்து இது கட்டப்பட்டு இருக்குது அது நான் நிற்கிறேன் வந்து ஒரு மிகவும் தவறான ஒரு முன்னுதாரணம் தொல்பொருள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை வந்து ஆராய வேணும் அதில் வந்து கொஞ்சம் கூட கவனத்திலும் செலுத்தும் அது சம்பந்தமாக எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது முற்று முழுதாக தனியார் காணி அது வந்து இங்கே டிஎஸ்எர் முழு பேரும் வந்து இங்கே இருக்கிறோம் அதை வந்து உறுதிப்படுத்தி வந்து போன அரசாங்கத்துடைய காலத்துல வந்து நான் இந்த பிரச்சனையை கிளப்ப வந்து துணை பாதுகாப்பு அமைச்சர் வந்து பொய் சொன்னார் கவர்னர் அப்பொழுது வேதநாயகம் ஐயா தான் நினைக்கிறேன் இல்லை இல்லை பிறகு ஜிஏ ஆயிருந்தவர் ஜிஏயும் தெல்லிப்பல டிஎஸ்எம் வந்து அது என்ன விஹாரைக்குரிய காணியண்டு பொய்ய சொன்ன பாராளுமன்றத்தில் அதுக்கு பிறகு வந்து நான் தொடர்படுத்த வந்து அவை அந்த அமைச்சருக்கு கொடுத்த அந்த ரிப்போர்ட்டை வந்து நான் இங்க வச்சிருக்கிறேன் நான் உங்களுக்கு கொடுக்குறேன் அது முழுக்க முழுக்க அந்த விவரங்களை வந்து கொடுத்திருக்கு வந்து தனியார் காணியண்டு இப்ப நீங்கள் அதை கொஞ்சம் கவனத்தில் எடுக்கணும் என்ன பொறுத்த வந்து அந்த மாற்றம் வந்து இந்த விஷயம் இப்படியான விஷயங்களை வந்து நிச்சயமாக வந்து காட்டும் அப்பதான் எங்களுக்கும் வந்த ஒரு நம்பிக்கை வரும் வந்து இது ஒரு இனவாதம் இல்ல இது இது தாண்டி வந்து விஷயங்கள் நடக்கும் என்ற ஒரு நம்பிக்கை வரும் அதை நீங்கள் கட்டாயம் கவனத்தில் எடுக்கணும் என்று நான் தாழ்மையாக வந்து கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன் திமேத ஜனாதிபதி அவர்களே நாங்கள் இந்த விகார சம்பந்தமாக கூப்பிட்டு நான் அந்த மக்களோட கூப்பிட்டு கதைத்து அவர்கள் இப்பொழுது முடிவுக்கு அந்த இருக்கிற காணி விஹாரை கண்டு ஒதுக்கப்பட்ட காணியை இந்த வீகாரைக்கு கட்டி இருக்கிற அந்த காணிக்கு பதிலாக அதை தந்தால் தாங்கள் ஏற்றுக்கொள்வதாக அவர்கள் கூறுகிறார்கள் அவை நாங்கள் ஏதோ ஒரு முகிலேயே ஒரு தீர்த்து விட்டால் சுகமாக அழிக்க ஆளுநர் அது தவறு நாங்கள் நாங்கள் அந்த மக்களோட வந்து தொடர்ந்து வந்து தொடர்பில் இருக்க வந்து அது அப்படியே இல்லை எங்களுக்கு அப்படி இந்த ஒரு இடத்துல வந்து சொல்ல சொல்ல இல்லை அது நீங்கள் அதை இன்னும் கொஞ்சம் ஆழமாக வந்து அவங்களோட கலந்துரையாடணும் நாங்களும் வந்து அந்த இடத்துல வந்து இருக்க விடுவோம் அதுமேரகு ஜனாதிபதி அவர்களை இந்த தையட்டி விகாரையை வைத்துக்கொண்டுதான் இவர்கள் எப்போதுமே அரசியல் செய்து கொண்டிருக்கிறார்கள் அது நாங்கள் இந்த தையட்டி விகாரை சம்பந்தமான அரசியலை விட்டு மத ஒற்றுமைக்காக முடிந்த ஒரு கோயிலை இடிப்பதென்று கேட்பது முட்டாள்தனமானது நாங்கள் நாங்க பௌத்த மதமோ இந்து மதமோ எல்லா மதமும் சம்மதம் என்று சொல்றதுதான் இந்து மதம் ஆகவே கட்டிய அந்த விகாரையை அப்படியே வைத்துவிட்டு அவர்களுடைய நட்ட கொடுத்து அது கங்கால இருகிற கோயில் காணி எனவது விாரை காணியே பொது மக்கள கொடுக்கமாார் என்போடு வேண்டுகிறேன். அதோடு இந்த தயிட்டி அரசியல் முடிந்த அ. ரோ වන වෙලා ප பிர්‍රශ්னை. අප අව සංங்கගමේ දෙන. අප පළඹ කොටම සිලුදනාට ස්සති வந்தන් වෙනවා මෙஸ்සා அட்්චவிட சாபார்මன்பிළිබந்தது.